எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட தப்பாட்டம் திரைப்படத்தோட போஸ்டரை பகிர்ந்த மரியாதைக்குரிய எலான் மஸ்க் அவர்களுக்கும், எலான் மஸ்க் பகிர்ற அளவுக்கு அவர்கிட்ட இந்த போஸ்டரை மீம்ஸ் மூலமாக கொண்டு போய் சேர்த்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், பத்திரிகைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றி. இந்த தப்பாட்டம் திரைப்படம் வந்து 2017 ரிலீஸ் ஆனிச்சு. அது ஒரு சிறிய முதலீட்டு படமாக இருந்தாலும் அது அப்போதைக்கு ஒரு சிறிய லெவலில் தேட்டர் கிடச்சி ரிலீஸ் ஆகி ஓடி அது கிட்டத்தட்ட அதை பற்றி கடந்து போய் அடுத்தடுத்த படங்களுக்கு நாங்கள் வந்துட்டோம். இதில் இப்போ இந்த ப்ரெஸ் மீட்லாம் எதுக்கு அப்படின்னாக்க, இது நாங்களும் இந்த துறை சார்ந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போயிட்டுருக்கப்ப எங்கள் படம் சார்ந்து இப்போ என்ன சில படங்களுக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்போ 10வது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க, 15வது வருடம்ட்டு ஒரு விழா கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி நினச்சி தான் எங்களுக்கு இது ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ஏறத்தாழ ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு பிறகு இது ஒரு அந்த எலான் மஸ்க் அவர்கள் பண்ண ட்விட்னால எங்களோட படம் இப்போ உலக லெவலில் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற விதமாக தான் இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம். வேறு ஏதாவது கேட்கணும்?
மேடம் பேசிட்ட பிறகு கேட்குறேன்.
ஓகே.
நீங்கள் படத்தில் நடிச்ச அனுபவம் சொல்லுங்கள்.
என்ன சொல்றது?
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிங்க. நீங்கள் யார், என்ன?
பேரு ஆரம்பிக்கணுமா? ஸ்டார்டிங்
சவுண்டாக பேசுங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த எலான் மஸ்க் வந்து எங்களோட படத்தோட அந்த போஸ்டர் வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் போட்ட போது தான் அந்த அந்த கிண்டல் எல்லாம் போய் ஒரு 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 ஹாப்பியாக எல்லாரும் நல்லா பேசுறதுக்கு எல்லாரும் என்ன சொல்கிறது, ஹாப்பியாக இருக்குது, பெருமையாக இருக்குது.
சார், ஃபஸ்ட்டு படத்தோட பேர் தப்பாட்டம். இப்போ சரியாட்டமாக இருக்காது.
அப்பையும் சரியாக தான் இருந்துச்சு, இப்பயும் சரியாக தான் இருக்குது. டைட்டில் இது ஒரு தப்பாட்டம்ங்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்வியலோடும் சேர்ந்தது. இப்போ நம்ம பிறப்பு இறப்பு ரெண்டுலேயுமே இது கலந்த ஒரு விஷயம். அதனால் இது உங்க தப்பாக தெரியலை. சப்போஸ் அப்படி அந்த படமாக பட ரீதியாக எங்களுக்கு பெரிய வெற்றி அதை இப்போ கொடுக்கலனாலும், நான் இப்போ இது ஒரு 10 கோடி 20 கோடி செலவு பண்ணால் கூட இந்த ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது எங்களுக்கு. உலகளாவிய ஒரு ப்ரொமோஷன் இது, அது நான் எங்களுக்கு கிடச்சிருக்குங்கிறத நம்ம அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம்.
இதே மாதிரி 7 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி வந்து எலன் மாஸ்க் வந்து ப்ரொமோஷன் வந்து எப்படி இருந்திருக்கும்?
இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா, இந்த படம் 2017 வந்ததுன்னே தெரியாமல் இப்போ தான் வரப்போகுதுன்னே நிறைய பேர் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அது இப்போ என்ன முழுமையாக தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும், இது ஏற்கனவே வந்த படத்தோட போஸ்டர்ன்ட்டு. இதை பொறுத்தளவில் சில பேருக்கு இன்னமும் தான் வரப்போகுது போல இருக்குது, இது எப்போ சார் படம் ரிலீஸ்னுலாம் இப்போ நம்மள்கிட்ட கேட்குறவங்களும் இருக்காங்க.
வணிக ரீதியாக எவ்வளோ சார் வசூல் பண்ணிச்சு
அந்த படமா உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா?
உங்கள் விருப்பம்.
இல்லை, வணிக ரீதியெல்லாம் வசூலே இல்லை பெருசாக.
அப்போ விவசாயிகளுக்கு வழங்கப்படும் போட்டிருக்கீங்க.
அதுதான், அது வந்து அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்று பண்ணோம். அதை பண்ணும்போது இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கொஸ்டினாக ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்துச்சு. இப்போ இதே மீம்ஸ் கிரியேட்டர்கள் தான் அன்னைக்கு நாங்கள் இதை போட்டு விளம்பரம் பண்ணும்போது அவங்க போட்டிருக்காங்க அடுத்த கமாண்ட், ஆமாம் இவங்களுக்கு பல கோடி ரூபா வசூலாக போகுது, இதை போய் இவங்க தரப்போகிறாங்கன்னு ஒரு கமாண்டு போட்டாங்க. அதை நாங்கள் என்ன, நம்ம எதை எதை போய் ப்ரொமோஷனுக்காக பண்ணணுங்கிறது இருக்குல்ல ஒரு விஷயம். நமக்கு ஒரு விவசாயம்ங்கிறது ஒரு ஆத்மார்த்தமானது. இப்போ நாங்கள்லாம் ஒரு விவசாய குடும்பம், இன்னமும் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இது நான் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர், இயக்குனர் எல்லாருமே அதில் எல்லோரும் அவங்கவுங்களோட பங்கீடை போட்டு அந்த நேரத்தில் படம் ரிலீஸுக்கு முன்னாடியே, அப்போ அன்னைக்கு விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணுன்னு இருந்தார். அவர் அந்த அங்கே போராடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இங்கே திருச்சியில் வச்சு அவங்களுக்கு அந்த விவசாய குடும்பத்தில் எத்தனை பேர் இறந்தாங்களோ எல்லாருக்கும் தலா 1 லட்சம் 1 லட்சம், இது எல்லாரோட பங்களிப்பாகவும் படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அந்த பணத்தை ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து இந்த கமாண்ட்ஸுக்கெல்லாம் அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சோம்.
ஏன்னா இந்த படம் முக்கியமாக அந்த போஸ்டர் தான் இன்றைக்கி இருக்கிற வைரல். அன்றைக்கி நீங்கள் ஷூட் பண்ணுற டயத்தில் இந்தமாரி ஒரு போஸ்டர் எடுக்கணும்னு எப்படி தாட் இருந்துச்சு? இல்லை எதை நோக்கி அந்த ஐடியா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு?
இல்லை, இது என்னம்மா நம்ம பொய் சொல்கிறதுக்கெல்லாம் விரும்பல. இப்போ என்ன நானும் பொய் சொன்னாலும் தெரிஞ்சிடும். இப்போ நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு பேட்டி கொடுக்குறோன்னா இவங்க என்னத்தை பெரிய கிழிச்சிட்டாங்கன்ட்டு இப்போ பேட்டி கொடுக்குறாங்கன்னுலாம் கமெண்ட்ஸ் போடுறாங்க. அவங்க கேட்குற கேள்வியிலையும் நியாயம் இருக்குது. நாங்கள் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறோம். இப்போ இன்றைக்கி எதில் யார் ஜெயித்தாலுமே அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ 90 மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க, 36 மார்க் எடுத்தவங்களும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. எங்களுக்கு இது ஒரு ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு பப்ளிசிட்டி. நாங்கள் இதை சார்ந்து தானே ஓடிட்டுருக்கோம். இப்போ நான் என் பேர் சுதாகர், நான் வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த இவர் தான் இவரா அப்படிங்கிறப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் போய் நடிக்கிற படங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலமாக அமையும். யாரோ தெரியாத ஒருத்தரை போடும் பொழுது ஒரு முகம் தெரிஞ்ச ஒருத்தரை பண்ணுவோம். அந்த அந்த மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம். நம்ம இதை ஒன்றும் பெருசாக எனக்கு இதனால் ஒரு ஃபினான்ஷியலாக எங்களுக்கு இது ஒரு பெரிய பலத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது இது என்ன உலகம் ஃபுல்லாக போய் ட்ரெண்ட் ஆகிறதுங்கிறது ஒரு இது ஒட்டுமொத்த தமிழ் திரைப்படத்து துறைக்கும் கிடைச்ச இதாக. ஏன்னா நம்ம தமிழ் படம் இல்லையா அது.
உலகம் ஃபுல்லாக போய் சேருது இல்லை, அப்படி தானே போடுறாங்க. தமிழ் திரைப்படத்தை பகிர்ந்த எலான் மாஸ்க் அப்படின்னு தானே போடுறாங்க. அது எல்லாருக்குமே நமக்கு பெருமை தானே.
இந்த போஸ்டர் பார்க்கும்போது ஆபாசமாக இருக்குதுன்னு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன்.
அந்த காலகட்டத்தில்
ஏன்னா இந்த தாட் யாருது முதல்ல?
இல்லை, இது எதேச்சியா இது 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 வந்து இந்த பேப்பரில் எழுதி ஷூட் பண்ண அந்த விஷயம்
ஏன்னா ஷூட் பண்ணும்போது
சார், எனக்கு ரெண்டு கொஸ்டின் தான் தொடர்ச்சி.
கிடையாது. ம்
என்னன்னா, இப்போ வந்து முன் காலத்துலேருந்து இப்போ இருக்கிற காலம் வரைக்கும் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கினா 2 ஸ்டாப் போட்டு குடிப்பாங்க, சரிங்களா?
ம்
இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, வித்தியாச கடன் பண்ணியிருக்கீங்களா, இல்லை டேரக்டர் சொல்லி பண்ணியிருக்கீங்களா?
ம் இல்லை, இது என்னென்ன
ஏன்னா ஆதம் பாவனா இருக்கு, ஒரு நிமிஷம், ஆதம் பாவனாவே கொஞ்சம் கான்ட்ரவர்சியான ஒரு ஆள், ஒரு கிண்டல் பிடிச்ச ஆள், அவர் சொல்லி இது பண்ணிருங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, இது இந்த படத்தை பொறுத்தளவில் படம் முடிஞ்ச பிறகு தான் அவர் தயாரிப்பாளராக ஆனார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு தயாரிப்பாளர், அவங்கள்ட்டேருந்து அவர் அதை வாங்கியிருக்காரு. அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. படம் எடுக்கும் பொழுது வேறு அது மாதிரி நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. படம் எடுக்கிறது எடுத்துக்கிட்டு இருப்பாங்க வேற ஒருத்தவங்க, அதை வந்து லாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி அதை அவங்க இதாவாங்க.
இல்லை
அதனால் அந்த கான்ட்ரவர்சியலுக்கும் இதை ஜாலியாக எடுத்துக்குவோம். இப்போ இந்த தப்பாட்டம் படம், இந்த மீம்ஸு, இது எல்லாத்தையுமே நம்ம ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்குவோம்.
ஜாலியாக எடுத்துக்கலாம் சார். இப்போ 2 ஸ்டாப் போட்டு குடிக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
ஆமாம், இது வந்து டேரக்டரோட ஒரு டேரக்டர் சொல்கிறாங்க, நம்ம அங்கே நடிக்கிறோம். சில விஷயங்கள் பேப்பரில் எழுதி வரும், சில விஷயங்கள் அங்கே ஸ்பாட்லேயே வந்த உடனே அது இப்போது அது அந்த காம்பினேஷனை பொறுத்து அமையும், அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அமையும். இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்கும்போது நான் ஒன்று அந்த ஃப்ளோவில் வரும். இப்போ அந்த இடத்துல போய் ஒரு இளநீ கடை இருக்குது, அங்கே ஒரு மாண்டேஜ் சீன் எடுக்கிறோம். இது எதுவுமே பர்பஸாலாம் ஒன்று எடுக்கல, ரைட். அப்படி நான் குடிக்கும்போது நார்மலாகவே ரெண்டு ஸ்டாப் போட்டு ஒரு இளநீயில் குடிக்கிறதுங்கிறது
இது அது குடிக்கும் போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? ஏன்னா அவங்க அது நீ குடிக்க மாட்டீங்க, சும்மா ஸ்டில்லு தான், சரிங்களா? நீங்கள் ஒத்துக்குனீங்களா? அப்புறம் வந்து இதே வந்து திருப்பி வச்சிருந்தா ஒருவேளை வந்து நீங்கள் வந்து குடிக்கிற மாதிரியும் ஹீரோயின் வந்து சூப் பண்ணுற அந்த ஸ்டாவ் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்?
அதுவும் பார்த்து ரசிக்கிறாப்புல தான் இருந்திருக்கும். அதில் ஒன்றும் தப்பு இல்லையே, இது ஒரு படம் தானே.
அப்படியா? இல்லை, கொரோனா காலகட்டம் அது, சரிங்களா?
ஆமாம், இல்லை கொரோனாவுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
அப்போ வந்து
அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இப்போ கொரோனா டயத்துலேயே அந்த நேரங்களில் படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ கொரோனா வந்த டைமில் யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே கூடாது. அப்போ படம் ரிலீஸ் ஆகிறப்ப பார்த்துக்கிறாங்க, ஒரே வீட்டில் தானே இருக்காங்க, லவ் பண்ணுறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க. அது அந்த காலகட்டத்துக்குன்னு படம் எடுக்கலை அது. அதனால் இது வந்து ஒரு சுகாதார ரீதியாலாம் நம்ம இதை போய் பார்க்க முடியாது. இது ஒரு திரைப்படம். இதில் இப்போ சில பேர் ரொம்ப லிப்லாக் சீன்லாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இதில் ஒன்றும் ஆபாசம் இல்லையே. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு முட்டாயை சாக்லேட்டாக கடிச்சு கொடுக்குறோம் சின்ன பிள்ளைங்களுக்கு, அந்த மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்கணும்.
பப்ளிக் ஸ்டாருக்கு எப்படி உங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க? யார் கொடுத்தாங்க?
இந்த பப்ளிக் ஸ்டார் இருக்கிறது என்னென்ன, நான் ஒன்றும் பெரிய ஜெயிச்சு அப்படி இப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு திரைப்படத்துக்கு இப்போ இன்னைக்கு எல்லா ஸ்டார்களுக்கும் எப்படி வந்துச்சோ அதே போல் தான் எனக்கும். இது யாரும் போய் யூனிவர்சிட்டியிலலாம் போய் யாரும் வந்து கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு எதுவும் வந்து அதுக்கு ஒரு பேட்டன் ரைட்ஸ் கொடுக்கல. இப்போ எனி ஸ்டார், நான் சொல்கிறது இந்தியாவில் இருக்க எனி ஸ்டாரு எல்லாம் அவங்கவுங்கள அப்படியே ஒரு 4 பேர் சொல்லுவாங்க, அடுத்து 10 பேர் சொல்லுவாங்க, 100 பேர் சொல்லுவாங்க. போடும்போது புனைப்பெயராக போட்டுக்கிறாங்க. அது மாதிரி தான் வந்தது இது. அதில் ஒன்றும் பெரிய தவறாகவும் எனக்கு ஒன்றும் தெரியல. அது ஒரு பேர் மாதிரி தானே, அந்த பேரோட ஒரு புனைப்பேரை சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
எலான் மாஸ்க்கு வந்து நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்களா?
கண்டிப்பாக சொல்லிட்டேன். திரும்பவும் நான் அவருக்கு, ஏன்னா அவர் இந்த புகைப்படத்தை பகிரும்போது இது என்னன்னே தெரியாமல் தான் பகிர்ந்திருப்பார். இப்போது இந்த நேரத்தில் அவருக்கு நான் உங்கள் சார்பாகவும் நான் ஒரு பெரிய கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா பல கோடி ரூபாய்க்கு ஒருத்தர்ல ஒரு ப்ரொமோஷன் அவர் எங்களுக்கு பண்ணியிருக்காரு. இப்போ நீங்கள்லாம் வந்து நான் ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா கூட என்னதான் நீங்கள் வந்தாலும் முன்னாடியெல்லாம் இது ஒரு கண்டென்ட்டாக பார்க்குற லெவலுக்கு இருந்தால் தானே எல்லோரும் வந்து பார்ப்பாங்க, நீங்களே எடுப்பீங்க. இப்போ இது ஒரு ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இப்போ நீங்களே எடுக்கிறீங்க, நாங்களும் அதை பேசுகிற லெவலுக்கு ஒரு தகுதியோடு உட்காந்து பேசுகிறாப்புல ஒரு அர்த்தத்தோடு இருக்குது.
இப்போ இனிமேல் வந்து பப்ளிக் ஸ்டாரை விட எலன் மாஸ்க்கு பகிர்ந்த துரை அப்படி பேர் டைட்டில் போட்டுக்கலாமா? துரை சுதாகர் போட்டுக்கலாமா?
என்ன அப்படின்னா
இல்லை, என்னன்னா பப்ளிக் ஸ்டார்ன்ட்டு நீங்கள் வந்து சொன்னீங்க, அது யாரும் கொடுக்கல கொடுக்கலன்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் வந்து எலன் மாஸ்க்கு ஒன்று அங்கீகாரம் கொடுத்துருக்காரு.
கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கிறதுல என்ன இருக்குது?
ஸோ அது பேர் மென்ஷன் பண்ணுவீங்களா பின்ன பிற்காலத்தில்?
அதனால் ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இப்போ அடுத்தடுத்த படங்கள், அடுத்தடுத்த படங்கள் இப்போ நீங்கள் வந்து 2-3 படம் ப்ரொடியூஸ் பண்ணுவீங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ஹீரோயின்
சொல்லுங்க.
எப்படி போயிட்டு இருக்கு இப்போ உங்களோட இது?
இப்போ போயிட்டுருக்கேன். நான் வந்து இரா சரவணன் அவர்கள் இயக்கத்தில் அண்ணன் சசிகுமார் அவர்கள் நடிக்கிற ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரம் ரிலீஸ் ஆகும், நந்தன்கிற அந்த ஒரு படம்.
பார்ட் 2க்கு வாய்ப்பு இருக்கா சார்?
தப்பாட்டம் பார்ட் 5 வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, போகும். எல்லா படமும் எடுக்கும்போது கண்டிப்பாக இதை நான் இதுக்கு முன்னாடியே எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணேன். ஏன்னா பார்ட்டு 1 பார்த்தா தானே 2 திட்டுவாங்க, 1 தான் பார்த்துருக்க சான்ஸ் இல்லைல்ல. அதனால 2 எடுத்தாலும் 3 எடுத்தாலும் போகும், கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
அந்த மீம் சம்மந்தமாகவே ஸ்டோரி இருக்குமா? கண்டென்ட்டு பார்ட் 2 சயின்டிஃபிக்கலாக?
கண்டிப்பாக இப்போ இன்னுமே இதை வச்சு ஒரு கதையை ரெடி பண்ணிக்க வேண்டியது. இப்போ நீங்களே எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டீங்க, நாங்கள் கொடுப்போம்னு பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பார்ட்டு 2 இதை வச்சே நாங்கள் ஒரு கதையை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது
ஏன்னா.
அடுத்தடுத்த படங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அந்த பேமெண்ட் ஏதாவது கொடுக்குற மாதிரி பிளான் வச்சிருக்கீங்களா?
சார். அந்த விவசாயிகள், ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம ஜாலியாக பேசுகிற விஷயம், விவசாயிகளுக்கு ஆத்மார்த்தமாக என்னை போல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இல்லை எப்படி?
அதையும் இதையும் நம்ம அன்னைக்கு இருந்த காலகட்டங்கள், அன்னைக்கு அவங்க போராடினாங்க. அன்னைக்கு இதில் எங்களுக்கு நான் இப்போ ஒரு 5 லட்சம் கிடைச்சாலும் அந்த 5 லட்சத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவோம், ஒரு 10 லட்சம் கிடைச்சாலும் அதில் கொடுத்துருவோம். ஒரு படம்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் வரும் இல்லையா, இதை கொடுக்குறோன்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால்.